அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி Paridhabangal சேனல்ல Gopi Sudhakar அவர்கள் Society paavangal அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ இதுக்கு முன்னாடி அவங்க போட்டிருந்த மற்ற வீடியோக்களை விட இது பயங்கரமான வைரல், செம்ம ரீச்சு. சோசியல் மீடியால எல்லாரும் போட்டு அந்த வீடியோவை பரப்பிட்டு இருக்கிறாங்க. பல்வேறு விதமான விவாதங்களை அந்த வீடியோ எழுப்பியிருக்குது. நிறைய பேர் அதுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறாங்க. சில பேர் வந்து அவர்களை கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. எந்த ஊர்ரா நீ, உன் அட்ரஸ் என்ன, என்ன ஆளுக அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கோபி என்ன ஆளுக, சுதாகர் என்ன ஆளுங்க அப்படின்ற மாதிரிலாம் விமர்சிச்சுக்கிட்டு, அது போக வந்து அவங்க எதுக்காக இந்த வீடியோ பண்ணுவாங்க, நீ இப்படி பேசுவியா, நீ இவங்களை பத்தி பேசுவியா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் எழுப்பிட்டுன்னு சொல்லி ரொம்ப இப்படி போயிட்டு இருக்குது. ஆனா பெரும்பான்மையாக பார்க்கக்கூடிய பொதுவான மனநிலை கொண்டு பார்க்கக்கூடிய எல்லாருமே அந்த வீடியோவை அப்ரிஷியேட் பண்ணி பாராட்டிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த நிலையில ஒரு கும்பல், கருஞ்சட்டை திராவிட கும்பல், அதாவது தமிழ்நாட்டுல மக்கள் உருப்படியா இருக்கிறதுக்காகவோ இளைஞர்கள் வந்து ஒழுங்கா சிந்திச்சு ஒழுங்கா அவங்களுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுக்காகவோ ஒரு புல்ல கூட புடுங்கி போடாத ஒரு கும்பல், வாய் மட்டும்தான் வேலை செய்து மீதியெல்லாம் சும்மா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கும்பல். ஆனால் 100 ஆண்டு காலமா இயக்கம் நடத்திட்டு இருப்பாங்க. அதை பண்ணும் இதை பண்ணுன்னு சொல்லுவாங்க. அவங்க பண்ணது எதுவுமே எந்த வகையிலுமே தமிழ்நாட்டுக்கு பிரயோஜனமா இருந்தது கிடையாது. கடைசியில போயிட்டு திமுக கிட்ட அடகு வச்சுட்டு தான் வருவாங்க. திமுக என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய அமைச்சர்கள்ல இருந்து எல்லாருமே சாதி சங்க மாநாடுகள்ல கலந்துக்கிறது, ரெட்டியார் சங்க மாநாட்டுல கலந்துக்கிறது, அதுக்கப்புறம் போயிட்டு பாத்தீங்கன்னா முற்போக்கு இசை வேளாளர் சங்க மாநாட்டுல கலந்துக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க ஜாதி அரசியல ரொம்ப கம்ஃபர்டபுளா பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த கும்பல் என்ன பண்ணுது அப்படின்னா வேகமாக ஓடி போயிட்டு அந்த Paridhabangal சேனல் வீடியோக்கு தங்களுடைய ஸ்டிக்கரை ஒட்டிக்குது. அடடா என்னமா பண்ணிருக்காங்க பாரு, இதுதான்டா பெரியார் மண் அப்படிங்கிறது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் அங்க மேட்ச் பண்ண பாக்குறாங்க. சட்டப், உங்களுடைய திராவிடம் அப்படிங்கிற அந்த ஐடியாலஜி இருக்குது இல்ல, அந்த ஐடியாலஜியே ஒரு ஃபேக் ஐடியாலஜி, அது ஒரு மொக்க ஐடியாலஜி அப்படின்னு சொல்லி அதே Paridhabangal வீடியோ போட்டு ஏற்கனவே அவங்க கிழிச்சு விட்டாங்க. திராவிடர்கள்லாம் யார் முதல்ல, அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு நிகழ்ச்சியே நடத்திருக்காங்க, டாக் ஷோ நடத்திருக்காங்க. அதெல்லாம் தெரியாம இன்னைக்கு ஓடி போயிட்டு அதுக்கு தங்களுடைய முத்திரையை குத்தி கொண்டு ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டு Paridhabangal Gopi Sudhakar அவர்களை முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூப்பிட்டு பாராட்ட போகிறார், சந்திப்பார், சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட போட்டுட்டு இருக்கிறாங்க. எதுக்கு அப்படி கூப்பிட்டு பக்கத்தில் நிக்க வச்சு நல்லா பண்ணிருக்கீங்க அப்படின்னு பாராட்டி ஒரு போட்டோ கிட்ட எடுத்து வெளியிட்டாங்கன்னா உடனே அவர்களுடைய அந்த எஃபர்ட்டை அல்லது அவர்கள் சொன்ன அந்த அவங்க சொல்ல வந்த அந்த கருத்தை அப்படியே தங்களது ஆக்கிக்கலாம்ல, இது எங்களுடைய சித்தாந்த அடிப்படையில் அவங்க பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி காட்டிக்கலாம்ல. இப்படி ஒரு வேலை பார்க்கறதுக்காக இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் இந்த திராவிட கும்பல் பண்ணிட்டு இருக்குது. அதுல இன்னொரு ஒரு ஆங்கில கூச்சமே இல்லாம கொண்டு வராங்க. அதை பார்க்கும்போது தான் அழுவுறதா சிரிக்கிறதான்னு தெரியல. இந்த கருஞ்சட்டை திராவிட கும்பல் என்னன்னா bold move by Paridhabangal team, என்ன ஒரு துணிச்சலான ஒரு வீடியோ, அப்படிதான் துணிச்சலா வீடியோ போடணும் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. துணிச்சலா அவங்கெல்லாம் வீடியோ போட்டு தான் இருந்தாங்க. 2021க்கு முன்னாடி வரைக்கும் பொலிட்டிக்கல் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மெயின் பாயிண்டா இருந்துச்சு. அவங்க எடுத்துட்டு இப்பதான் மாமியார் பாவங்கள், மருமகள் பாவங்கள், சித்தி பாவங்கள், கணவர் பாவங்கள், மனைவி பாவங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலி சப்ஜெக்டா எடுத்து பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க பண்ணது எல்லாமே முழுக்க முழுக்க பொலிட்டிக்கல் சட்டையரா இருந்துச்சு.
அதிமுக ஆட்சி காலத்துல eps அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கெட்டப் போட்டுக்கிட்டு வந்து அவரை ட்ரோல் பண்ணியிருக்காங்க. துணை முதலமைச்சராக பன்னீர்செல்வம் இருக்கும்போது அவருடைய கெட்டப் போட்டு வந்து அவரை ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டிடிவி தினகரன் கெட்டப் போட்டு வந்து, அதே போல வந்து அன்புமணி அவர்கள், தோழர் திருமாவளவன் அவர்கள், அண்ணன் Seeman அவர்கள், இன்னும் சொல்ல போனா திமுகவில் இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின், கருணாநிதி அப்படின்னு சொல்லி திமுக அதிகாரத்தில் இல்லாத வரைக்கும் எல்லா தலைவர்களுமே அவங்க வந்து பாரபட்சம் பார்க்காம அவங்கவுங்க கிட்ட அவங்க என்னென்ன முரண்பாடு இருக்குது, அவங்கவுங்க பண்ணக்கூடிய நகைச்சுவையான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாமே அவங்க எடுத்து ஒரு சீரீஸா பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பரா பண்ணுவாங்க, பயங்கர வரவேற்புலாம் கிடைச்சிட்டு இருந்துச்சு. வைகோ அவர்களை பற்றி இப்படிலாம் இருந்துட்டு இருந்துச்சு. அதாவது அதிமுக ஆட்சியில் இருக்கும்போதே அதிமுக தலைவர்களை எதிர்த்து அவங்களால வீடியோ போட முடிஞ்சுச்சு, ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. ஏன் 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த பொலிட்டிக்கல் அப்படின்ற ஏரியாவே அவங்க தொடர்றதை விட்டுட்டாங்க? இப்போ அவங்களால வந்து அதே ஸ்டாலின் அவர்கள் மாதிரி கெட்டப்ல மிமிக்ரி பண்ணி அவங்களால ஏன் வீடியோ போட முடியல? அன்னைக்கு முதலமைச்சரை போட முடிஞ்சுச்சு, இன்னைக்கு முதலமைச்சரை பத்தி ஏன் போட முடியல அப்படின்னா அந்த கேள்விக்கு முதல்ல இந்த திராவிட கும்பல் பதில் சொல்லணும். எதனால அவங்களுக்கு எதனால அந்த பயம் ஏற்பட்டுச்சு? ஏன் வந்து அந்த சுதந்திரம், அந்த கருத்து சுதந்திரம் ஏன் பறிக்கப்பட்டுச்சு? நக்கல் நையாண்டி மூலமாக ஒரு கருத்தை தெரிவிப்பது என்பது ஒரு சாதாரணமான ஜனநாயக நாட்டுல ஒரு இயல்பான ஒரு உரிமை தானே. அந்த உரிமை ஏன் அவங்களுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ பறிக்கப்பட்டுச்சு? எப்படி அவங்களுக்கு அந்த அச்சம் வந்துச்சு? நீங்க தான் கருத்துரிமை பேசக்கூடிய கும்பலாச்சே. இன்னும் சொல்ல போனா பாஜக வந்து மத்தியில ஆட்சியில் இருக்கும் போதே மோடி அவர்கள் நல்லா உச்சத்துல ரொம்ப மெஜாரிட்டியா வென்று அவர் வந்து பிரதமராக இருக்கும் போதே பாஜகவை பயங்கரமா ட்ரோல் பண்ணியிருக்காங்க. எச் ராஜா அவர்களை பயங்கரமா ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அப்பெல்லாம் கூட அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரலையே. ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வராருன்னும் போது பாத்தீங்கன்னா அதுவும் பயங்கரமா ட்ரோல் பண்ணாங்க பாஜகவோட லிங்க் பண்ணி. அப்ப பிஜேபி ஆட்சியில் இருக்கும்போது கூட அவங்களால ஃப்ரீயா பண்ண முடிஞ்சிச்சு. ஏன் இப்ப திமுக உங்க மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்களால இந்த பொலிட்டிக்கல் சட்டையரை பண்ண முடியல? என்ன காரணம்? யார் மூலமாக சென்ற அழுத்தம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது இல்ல? இப்ப ஏன் பண்ண வேண்டியது தானே, Seeman ஐ பத்தியோ அல்லது வந்து மோடி அவர்களை பத்தியோ பண்ணா நாங்கன்னா கேட்கவா போறோம் அப்படின்ட்டு உடன்பிறப்புகள் வரலாம். ஏப்பா ஒருத்தரை பத்தி பண்ணிட்டு இன்னொருத்தரை பண்ணாம இருக்க முடியாது. அவங்களெல்லாம் பண்ணிட்டு கடைசியில ஐயா ஸ்டாலின் அவர்களை பத்தி, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பத்தி அவங்க வச்சு செய்யற மாதிரி ஒரு வீடியோ போட்டு ஒரு 40 லட்சம் பேர் பார்த்துட்டாங்க அப்படின்னா சும்மா இருப்பீங்களா? சும்மா விடுவீங்களா? நேரடியா ஒன்றும் பண்ண மாட்டீங்க, அது உங்களுடைய டெக்னாலஜி தெரியும். மறைமுகமா அவங்களுக்கு என்ன மாதிரியான அழுத்தங்கள்லாம் நீங்க கொடுத்துருப்பீங்க, கொடுப்பீங்க. இதெல்லாம் தெரிஞ்சுதானே, இது ஏதோ சில விஷயங்கள் நடந்துதானே இன்னைக்கு அவங்க அமைதியா இருக்க வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு அவர்களுடைய கருத்து சுதந்திரத்தை இது போன்ற எல்லாருமே செயல்படுறவங்களுடைய கருத்து சுதந்திரத்தை பறிச்சு வச்சுட்டு வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவங்க வீடியோ எடுத்து போட்டாங்க அப்படின்னு உடனே கொண்டு போயிட்டு அப்படியே அவங்களுக்கு வந்து நீங்க தான் அப்படியே அவங்களுடைய இந்த புரிதலுக்கும் அவருடைய இந்த கருத்துக்கும் அவருடைய இந்த தைரியத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாம ஸ்டிக்கர் ஓட்டுறது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசுறேன், தைரியமா அவங்க பண்ணிருக்காங்கன்னு பாராட்டுறேன்னு சொல்றதுக்கு கூட உங்களுக்குலாம் தகுதி இல்லை, கூசணும் உங்களுக்குலாம் வாய். அதை முதல்ல நான் சொல்லிக்கிறேன். அடுத்ததாக ரெண்டாவதாக இன்னொரு ஒரு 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 கும்பல் அல்லது வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில நபர்கள் என்னன்னா, நீ வந்து எப்படி வந்து ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தலாம், நீ வந்து எந்த ஊருக்காரன், உன் அட்ரஸ் எது, நீ எங்க இருக்க, நீ என்ன ஆளுக, நீ யாரை மனசுல வச்சு இந்த வீடியோ போட்ட, யாரை நீ ட்ரோல் பண்ண, அப்ப யாருக்கு ஆதரவா நீ செயல்படுற, இந்த சமூகத்தை பத்தி நீ கேள்வி கேட்பியா, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டும் கேள்வி கேட்கறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. முதல்ல ஒரு விஷயத்த தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். அந்த குறிப்பிட்ட வீடியோல Gopi sudhakar வந்து எந்த குறிப்பிட்ட சமூகத்தையோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ குறிப்பிட்டு பண்ண கிடையாது. முதல்ல அவங்க சொன்ன அந்த செயல்கள் இருக்குது இல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா அந்த அவங்களுக்குரிய ஒரு நாள் வரும்போது அவங்களுக்கு தலைவர்கள் நினைக்கக்கூடிய அல்லது அவர்களுக்கு தலைவர்களாக இருக்கக்கூடிய பிறந்த நாள் அல்லது வந்து நினைவு நாள் அப்படின்லாம் வரும்போது அந்த கார்ல போய்கிட்டு அந்த காரை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு கருமம், அந்த கன்றாவி அந்த காட்சியெல்லாம் பார்க்க முடியாத காட்சிகள், அதெல்லாம் போட்டு ஆட்டிக்கிட்டு ரோட்ல அலப்பறை கொடுத்துக்கிட்டு காவல்துறையெல்லாம் கை கட்டி வேடிக்கை தான் பார்க்கணும், ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆ ஊன்னு கத்திக்கிட்டு ரோட்ல போறவங்கெல்லாம் கலாட்டா பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி அருவருப்பின் உச்சமான ஒரு காட்சிகள் நடக்கும். இது ஒரு சமூகம் தான் பண்ணுதா? ஏதோ ஒரு சமூகம், ஏதாச்சும் ஒரு சமூகம் தான் பண்ணுதானா? இல்லைங்க. இங்க எல்லா சமூகத்திலுமே இந்த மாதிரியான மனநிலை கொண்ட ஆட்கள் இருக்கிறாங்க. இப்படி பண்றது கெத்து, இப்படி பண்றது மாசு, நம்ம வந்து பயங்கரமா கலக்கிட்டு இருக்கிறோம், அப்படி ஊரே நம்மளை திரும்பி பாக்குது, அப்படி வெயிட்டு காட்டிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மனநிலையில பண்ணக்கூடியவங்க எல்லா சமூகத்திலுமே அவங்கவுங்களுக்குரிய நாள் வரும்போது பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆதிக்க சமூகம், பட்டியல் சமூகம், அல்லது இந்த சமூகம், வடக்கு தெற்கு அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பகுதிகளிலுமே இந்த மாதிரியான வேலைகள் நடக்குது. இதுக்காக நீ அவமானப்படணும்னா ஆமா நீ அவமானப்படணும். அப்படி பண்றவங்க தெலுங்கர் சமூகத்தை சார்ந்தவர்களும் அவர்களுக்குரிய நாள் வரும்போது நான் பார்த்திருக்கேன். ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு ஐகான் தலைவர்னு அவங்க கொண்டாடுற ஒரு நபருடைய பிறந்த நாளோ அல்லது வந்து நினைவு நாளோ வந்தப்ப அவங்களும் இதே வேலையை தான் பண்ணாங்க. அப்போ இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்குமான பொதுவான கருத்து தான் அது, எல்லாருக்குமான பொதுவான சட்டையர் தான் அது. இந்த மாதிரியான காட்சிகள்லாம் இருக்குது இல்லைங்க, நம்ம பார்த்தோம் இல்லைங்க 2 நாளைக்கு முன்னாடி டிவியில. இது எல்லாமே ஒரு 3 மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு சமூகம் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கோம். இதை பார்க்கும்போது நல்லா இருக்குதா? அப்படி உடம்பு கூசி போற மாதிரி ஒரு ஃபீல் வர்றதில்ல, என்னடா அது, டேய் ஏன்டா இப்படி அப்படின்ற மாதிரி. சமூகத்தை விடுங்க, எந்த சமூகமா இருந்தா என்ன, அடே செம்ம தற்குறிங்களா இருக்குதுடா நீங்க பண்ற வேலை, இப்படிலாம் பண்ணாதீங்கடா, இதுல எந்த பெருமையும் இல்லை. அந்த ஒரு நாளை வந்து நாங்கள் அந்த ஏரியாவை என் கண்ட்ரோல் எடுத்துப்போம், போலீஸ்ல இருந்து எல்லாருமே சும்மா நிக்கிற மாதிரி இருக்கணும், பப்ளிக்லாம் எங்களை பார்த்து அப்படியே ஒதுங்கி பயந்து போகணும், இதுல என்னையா இருக்குது, அசிங்கண்டா இது அப்படிங்கிறதான் அவங்க நகைச்சுவையான முறையில கன்வே பண்றாங்க. டேய் உலகம் ரொம்ப பெருசுடா, நீ இதுக்குள்ளேயே பெருமை கெத்து மாறி மாறி வந்து போட்டி போட்டுக்கிறது அப்படின்னு சொல்லி உன் வாழ்க்கையை ரொம்ப சுருக்கிக்கிற. இதை தாண்டி பெருமைப்படுறதுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு உலகத்துல நிறைய விஷயம் இருக்குது, நீ சாதிக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது, அதுல ஃபோக்கஸ் பண்ணுன்னு அவங்க பொதுவாக தான் சொல்றாங்க. இது எந்த சமூகத்தை குறிப்பிட்ட சமூகத்தை பாதிச்சிருச்சு?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது, ஒரு குறிப்பிட்ட சமூகம் இருக்கும். அந்த சமூகத்துல படிக்காம உருப்படாம அப்படியே அது இதுன்னு சொல்லி ரவுடிசம் பண்ணிக்கிட்டுன்னு சொல்லி ஒருத்தன் வந்து அப்படியே ஃபார்ம் ஆயிருப்பான். அப்படி ஃபார்ம் ஆனவனா இருக்கக்கூடியவன் அவன் தனியா இருக்க முடியாதுல்ல. அப்ப அவனுக்கு ஒரு கேங்கை கிரியேட் பண்றதுக்காக அந்த இளைஞர்கள், படிக்கிற பசங்க, காலேஜுக்கு போற பசங்கன்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாருக்குமே மைண்ட்ல வந்து இந்த மாதிரியான உணர்வுகளை ஏற்படுத்தி அவங்களையும் அவங்க கூட சுத்தி வச்சுக்கிட்டு அவங்க லைஃபையும் ஸ்பாயில் பண்ணி இவனும் நாசமா போய் அவங்க எல்லாருமே வந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகாம தடுத்து வச்சிருப்பான். இந்த மாதிரியான விஷயமும் எல்லா சமூகத்திலையும் தான் இருக்குது. இந்த சமூகம் தான் அப்படின்னு சொல்லி அதுக்கு விதிவிலக்கே கிடையாது. இந்த மாவட்டங்கள் தான் அப்படின்னு சொல்லி அதுக்கு விதிவிலக்கே கிடையாது. எல்லா சமூகத்திலையும் இது இருக்குது. பட்டியல் சமூகம்னு சொல்லப்படுற சமூகங்கள்லையும் இது இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது. அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு பொதுவான ஒரு கருத்து தானே. தெள்ள தெளிவா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கோபி ரொம்ப ஸ்மார்ட்டா ஒரு வேலை பண்ணியிருப்பாப்புல அந்த வீடியோல. அவர் பிளே பண்ற அந்த ரோல், அல்லது அவர் ஒருத்தனை பார்த்து கேள்வி கேட்கறது, அல்லது ஒருத்தனை பார்த்து வந்து சட்டையர் பண்றது, கிண்டல் பண்றது எல்லாமே பண்றாரு இல்லையா? அதே சமூகத்து ஆளாகத்தான் கோபியும் அந்த இடத்துல வந்து தன்னை அந்த கேரக்டரா வருவாப்புல. அப்போ என்னன்னா, டே நானும் உன் கம்யூனிட்டி தான், நான் படிச்சிருக்கேன், நான் படிச்சுட்டு அடுத்த கட்டமா இப்படி இப்படிலாம் போகணும்னு ஆசைப்படுறேன். நம்ம ஊர் பசங்க, நம்ம சமூகத்து பசங்க இன்னும் முன்னேறணும்டா, அவங்க நல்லா வரணும் அப்படின்னா நீ என்ன பண்ணு, ஒரு டியூஷன் படிக்க வை, இல்லை அவன் மேற்படி போறதுக்கு நீ உதவி பண்ணு, நீ பெரிய மனுஷன் தானே, பெரிய மனுஷன் தான் நீ சொல்லிக்கிற, அவங்கள அப்படி அப்படி டெவலப் பண்ணி கொண்டு போயிட்டு இந்த சமூகத்தை மேல் நோக்கி கொண்டு வரதுக்கு உன்னுடைய பங்களிப்பு என்ன, அப்படி ஏதாச்சும் பண்ணுடா. அதை விட்டுட்டு வந்து அவங்களுடைய மண்டையை கழுவி அவங்கள ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே அவங்கள சுருக்கி போட்டுறாத, சும்மா தேவையில்லாத வன்மத்தை அவங்க மனசுக்குள்ள விதைக்காத அப்படின்னு சொல்லி தன் சொந்த சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை பார்த்து அதே சமூகத்தை சார்ந்த ஒரு ஆள் கேள்வி கேட்கிற மாதிரியான காட்சிகள் தான் அங்க அமைச்சிருக்காங்க. இதுல எப்படி வந்து சாதியை இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி நீ வர முடியும்? நீ எந்த கேஸ் இதுக்கு போட முடியும்? ஒன்றும் போட முடியாது. இன்னும் சொல்ல போனா இன்னும் ஸ்மார்ட்டா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஏதோ ஒரு கலர்ல கயிறு கட்டியிருந்தா கூட கையில, அதை அந்த ஷூட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அவங்க ஆல்ரெடி கட்டியிருக்கிற கயிறா இருந்தா கூட அதை பார்த்து ஏதாச்சும் ஒரு லிங்க் போட்டு இந்த சமூகத்தை பத்தி பேசிட்டாங்கன்னு சொல்லிடுவாங்களோன்றதுக்காக எந்த விதமான அடையாளமும் இல்லாம ஒரு காப்பு மட்டும் போட்டுக்கிட்டாங்க, காமனா எல்லாரும் போடுற மாதிரி போட்டுக்கிட்டு அதை வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த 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 வீடியோ முழுக்க அவங்க அப்படியே கொண்டு போயிருப்பாங்க. ஏன்னா நான் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சொல்லலை, இந்த குறிப்பிட்ட சமூகம் அந்த குறிப்பிட்ட சமூகம் நான் யாரையும் சொல்லலை, எல்லா சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த மனநிலை பிடித்தவர்களுக்கு இது பொருந்தும் அப்படின்றத பொதுவாக தானே அவங்க கொண்டு போறாங்க. இதுல கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு? இன்னும் சொல்ல போனா அந்த வீடியோவுக்கு ஒரு 90 விழுக்காட்டுக்கு மேல எல்லாரும் ஆதரவு தான் கொடுத்துருக்காங்க. 90 விழுக்காடு பேரும் என்ன, ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்களா இருப்பாங்களா இவர்களால், அல்லது வந்து ஏதோ ஒரு சமூகத்தை மனசுல வச்சுக்கிட்டு அந்த சமூகத்தை ஹேட் பண்றவங்களா தான் 90% பேர் இருப்பாங்களா? இல்ல, எல்லா சமூகத்தை சார்ந்தவங்களாவும் தான் இருப்பாங்க. அப்படின்னா என்ன சொல்லுது, நம்மளால என்ன புரிஞ்சிக்க முடியுது? நம்மளை வந்து தமிழர்களை அல்லது வந்து தமிழ் சமூகங்களை சாதி வெறியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த திராவிட அஜெண்டாவே அந்த இடத்துல உடையுதா? ஏன் அப்படின்னா, இல்லப்பா இது நியாயம்தான்ப்பா, நம்ம முன்னேற்றத்தை பத்தி தான் இப்போ யோசிக்கணும், தேவையில்லாம வந்து இந்த மாதிரி வந்து வாழ்க்கையை வீணடிக்க கூடாதுப்பா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். அது எந்த சமூகமா இருந்தாலும் அதுல பெரும்பான்மையானவங்க இந்த மாதிரியான மனநிலையில தான் பாசிட்டிவா யோசிக்கிறவங்க தான் இருக்காங்க.
அங்கேயும் இங்கேயும் ஊருக்கு சில பேர் இப்படி தெரிஞ்சிட்டு இருக்கிறதுனால ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் அது அவமானமாகவும் சிலருடைய வாழ்க்கை கெட்டு போறதுக்கும் காரணமாக அமையுது அப்படிங்கிறத மறைமுகமா நம்ம மக்களே இந்த இடத்துல சொல்றாங்களே. இப்ப இதை பார்த்து அஃபண்ட் ஆயிடு எங்களை பத்தி நீ எப்படி இப்படி ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு கேட்கறீங்கல்ல, உங்க சமூகத்தை சார்ந்த 90% பேரும் அதுக்கு ஆதரவா தான் லைக் போட்டிருப்பாங்க, அதை ரசிச்சிருப்பாங்க. ஏன்னா இங்க நீங்க தான் மைனாரிட்டி. இப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள உங்களை நீங்களே அடைச்சிக்கிட்டு உங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கிற நீங்க தான் மைனாரிட்டி. எப்படியாச்சும் முன்னேறி போயிடணும், நம்ம சமூகமும் நாமளும் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும், இதெல்லாம் இருக்கக்கூடாது, ரொம்ப ஃபார்வர்டா நம்ம யோசிக்கிற மனநிலையை நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க தான் எல்லா கம்யூனிட்டிலையும் மெஜாரிட்டியா இருக்காங்க. ஆனா அவங்கள பத்தி எந்த செய்தியும் வெளியே வராது. இப்போ ஒரு இன்டர்காஸ்ட் மேரேஜ் நடக்குது அப்படின்னா அது சம்பந்தமாக ஒரு முரண்பாடு வருது, ஒரு கொலை நடக்குது, அதனால வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு 4 நாளைக்கு ஊடகங்கள்லாம் பேசுது அப்படின்ற காரணத்தினாலே இங்க ஏதோ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே அப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்கள் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு பொது புத்தியை தமிழ் சமூகங்களை வந்து ரொம்ப சாதி வெறி பிடித்த சமூகங்கள்னு சொல்லி இந்த திராவிடர்கள் சொல்ற மாதிரியான அந்த ஒரு பொது புத்திக்குள்ள போயிடக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அது வெளியே தெரியுது, ஆனா சத்தமே இல்லாம எத்தனையோ காதல் திருமணங்கள் ரொம்ப அழகா சந்தோஷமா நடந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம ஒரு ஒருத்தருடைய சொந்த பந்தங்கள் வட்டாரத்திலையும் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அல்லது ஒரு ஒருத்தருடைய நண்பர்கள் வட்டாரத்திலையும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அவ்வளோ அழகா திருமணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழக்கூடிய எத்தனையோ ஜோடிகள் நமக்கு தெரிஞ்சவங்களாவே இருப்பாங்க. அதை நம்ம செய்தியாகவோ அது ஒரு விவாதமாகவோ நம்ம ஏற்படுத்துறதில்ல, அதை நம்ம பேசிக்கிறது இல்லை, அவ்வளவுதான். அப்படின் போது இங்க தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக ஏதோ காட்டு மிராண்டிகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அஜெண்டாவை, அப்படியான ஒரு தாழ்வு மனப்பான்மையை இங்க திராவிடம் விதைச்சிட்டு இருக்குது. அதை இந்த வீடியோ உடைச்சிருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த வீடியோவை பாராட்டி அதை அப்ரிஷியேட் பண்ணி அதை பரப்பக்கூடிய 90 விழுக்காடு பேரும் இதே தமிழ்நாட்டில் வாழக்கூடிய நாம தானே. அப்படின்னும் போது இங்க பாசிட்டிவா யோசிக்கிறவங்க தான் அதிகமா இருக்காங்க. நம்ம சமூகம் இன்னும் மேம்பட்ட சமூகமாக, இன்னும் புரிதல் உள்ள சமூகமாக மாறும். எல்லாமே காலப்போக்கில் மாறும் என்ற நம்பிக்கையோடு நம்ம பயணிப்போம். திராவிட கும்பலுக்கு எந்த வகையிலையும் போய் ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இது எங்க ஐடியாலஜி தான் அவங்க பேசிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கோ எந்த உரிமையும் கிடையாது. கூச்சமே இல்லாமல் பேசி தெரியாதீங்க என்று மட்டும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.